வேறு வேலையை மாற்ற வேணாம், இருக்கிற தொழிலில் கடன் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மருதமலன் முருகன் மேலான அந்த மருதமலை முருகனை வணங்கினாலே அந்த தொழிலே லட்சுமி கடாட்சத்தை கொடுத்துருவானா. இதுதான் மருதமலையுடைய ரகசியம். அதனால தான் ஒரு பாட்டில் ஒரு வரும், மருதமலை மாமணியே முருகையான்னா, மானா பெரியன்னு அர்த்தம், பெரிய பொக்கிஷத்தை கொடுக்க போவோன்னு அர்த்தம். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். அறுபடை வீடு ஸ்தலம் முருகன் அப்படின்னு எடுத்தால் அந்த அறுபடை எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த அறுபடை வீட்டுக்கு மேலே குன்றுதோறுமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லி நிறைய ஆலயங்கள், நிறைய இடத்துல சுயம்பா தோன்றியவர், இப்படி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஒரு 3 ஆலயங்களை நம்ம அறிந்தது, ஆனால் இவ்வளோ விஷயம் இருக்குதா என்று தெரிந்து கொள்வதற்காக ஒரு 3 முருகன் ஆலயங்களை உங்களிடம் வழங்குகிறேன். இதில் ஒன்று மருதமலை. மருதமலை நான் போயிருக்கிறேன் சார். இந்த மருதமலையில் இருக்கக்கூடிய முருகனை வந்து இன்றும் வந்து வனவிலங்குகள் வணங்குதான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மலை சுற்றுற பாதையில் எப்போயாவது வனவிலங்குகள் வந்துடுதுன்னு சொல்லி மக்கள் போகிறத தடுக்கக்கூடிய நிகழ்வு இருக்குது. அந்த வனவிலங்குகளுக்கு வழிவிட்டு வனவிலங்குகள் வந்து இவ்வளோ பஸ்ஸு காரு வசதி எல்லாம் இருந்தாலும் கூட அந்த முருகனுடைய அனுகிரகத்தால் வந்து வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. மா என்றால் பெரிய, மா என்றால் லட்சுமி கடாட்சம்னு அர்த்தம். நான் தொழிலில் எவ்வளவோ உழைக்கிறேன் சார், காசு பணமே தங்கலை சார், என்கிட்ட நிற்கலை சார் அப்படிங்கிறாங்க. மருதமலை முருகனை போய் மனமுருக பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தால் நீங்கள் வேறு தொழில் மாற வேணாம், வேறு வேலையை மாற்ற வேணாம், இருக்கிற தொழிலில் கடன் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மருதமலன் முருகன் மேலான அந்த மருதமலை முருகனை வணங்கினாலே அந்த தொழிலே லட்சுமி கடாட்சத்தை கொடுத்துருவானா. இதுதான் மருதமலையுடைய ரகசியம். அதனால தான் ஒரு பாட்டில் ஒரு வரும், மருதமலை மாமணியே முருகையான்னா, மானா பெரியன்னு அர்த்தம், பெரிய பொக்கிஷத்தை கொடுக்க போவோன்னு அர்த்தம். அவ்வளோ பெரிய சிறப்பு இந்த மருதமலைக்கு. இன்னொரு ஒரு அதிசயம் என்ன அப்படின்னு கேட்டால், இங்கே பாம்பாட்டி சித்தருடைய ஜீவசமாதி இருக்குது. போகர், அகத்தியர், இப்படி சித்தர்களில் நிறைய இருந்தாலும் பாம்பாட்டி சித்தர் தான் பல வழிமுறைகளையும் உணவு பழக்க வழக்கங்களையும் நோய்களை தீர்ப்பதற்கும் இருந்தார். அவர் இங்கே மருதமலை முருகனுடைய சன்னிதானத்தில் ஐக்கியமாயிருக்கிறார். இங்கே போய் பாம்பாட்டி சித்தரை போய் கும்பிடானாலும் மருதமலை முருகனை கும்பிட்டாலே பாம்பாட்டி சித்தரும் அனுகிரகம் கொடுத்துட்றாராம். அப்போ எவ்வளோ பெரிய அனுகிரகம் பாருங்கள். சித்தருடைய ஆசீர்வாதமும் சித்தருடைய அனுகிரகமும் ஜாதகத்தில் எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஆற்றல் உள்ளது.
அப்போது மருதமலை முருகனை போய் வணங்குறோம். நம்ம விஷயம் தெரிஞ்சு போய் பாம்பாட்டி சித்தரை வணங்குவோம். ஒரு கால் ஒரு 25 படி கீழே இறங்கி பாம்பாட்டி சித்தரை வணங்கவில்லை என்றாலும் கூட இந்த மருதமலை முருகனை வணங்கும் பொழுது பாம்பாட்டி சித்தருடைய அனுகிரகம் கிடைச்சிருதான். அதற்காக முருகனை மட்டும் வணங்குறது என்னுடைய வாதம் அல்ல. பாம்பாட்டி சித்தரை வணங்கினா என்னென்ன அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னா, ருணாரோணஸ்தானம்னு சொல்லி சின்னில் 18 அடுக்கு இருக்குது தோலில். இதில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, இன்ஃபெக்ஷனு, அந்த தொல்லைகள், தொந்தரவு, அரிசி எல்லாத்தையும் நீக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இனிமே ஜென்ம கருமால பாவம் செய்யாமல் தடுக்கிறதுனால தான் அவர் பாம்பாட்டி சித்தர். மனம் பாம்பு போல் ஆடிக்கொண்டு இருக்கிறது, படையெடுத்து கொண்டு இருக்கிறது, ஆசை போல் மனிதா அதை வேற இருப்பாய் என்கிறது அவருடைய பெயருக்கு சூட்சமம். அது அவர் பாம்பை வைத்திருந்தார், பாம்பை அடக்கினார், பாம்பு அவர் பேச்சு கேட்டது, இன்னும் நிறையா வரலாறுலாம் வேற. மனமாகப்பட்டது பாம்புக்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் அந்த பாம்பாட்டி சித்தர். வாழ்க்கையில் நோயற்ற வாழ்வு வேணுமா? சமீப காலத்தில் மிக கொடிய நோயிலிருந்துலாம் நிறையா பேர்த்த இழந்திருக்கிறோம், நிறைய பொருளாதாரத்தில் விழுந்திருக்கிறோம். இதுக்கெல்லாம் நோயே காரணம். அந்த நோயெல்லாம் நம்மை மட்டும் இல்லாமல் நம்ம அண்டை நாடுகளும் தாக்காமல் இருக்கணும்னா நமக்காகவும் நாட்டுக்காகவும் ஒரு தடவையாவது மருதமலை போய் வணங்கிட்டு வந்தால் தொழிலில் ஏற்படக்கூடிய பொருளாதார நிலையை காத்தருள்வான் மருதமலையான். இந்த மருதமலையானுடைய ஆசீர்வாதமும் பாம்பாட்டி சித்தருடைய ஆசீர்வாதமும் மனிதனுக்கு உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்கும். இரண்டாவது கோயில் அண்ணன் தம்பியோடைய பாசத்தை நிலைநாட்டிய கோயில். சார், விநாயகரும் முருகனும் அண்ணன் தம்பி வர்றார கேள்விப்பட்டிருக்கோம் சார், சற்று பொறுங்கள். திருச்சிக்கு பக்கத்தில் வயலூர் அப்படின்னு ஒரு ஸ்தலம். இந்த வயலூர் ஸ்தலம் பேர் வந்து முருகப்பெருமானுடைய கோயில். வயலூர் முருகன் வந்து எல்லோரும் அறிஞ்ச விஷயம். அந்த வயலூர் முருகப்பெருமான் வந்து எப்படி அண்ணன் தம்பிக்கு விசேஷம் அப்படின்னா, என்னுடைய மானசீகமான குருநாதர்னு சொல்லக்கூடிய இப்போ 64வது நாயன்மாராக இருக்கக்கூடிய திரு வாரியார் சுவாமிகள். இந்த வாரியார் சுவாமிகள் வந்து பார்த்திங்கன்னா ராமாயணமோ மகாபாரதமோ கந்தர் அனுப்புதோ ஆன்மீக உபதேசம் பண்ணுமோ பொண்ண ஆரம்பிக்கும் பொழுது, அது பொண்ணும் பொழுது எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, முதலில் அவர் ஆரம்பிக்கக்கூடியது என் அப்பன் வயலூர் முருகப்பெருமான் என்று சொல்லி ஆரம்பிப்பார். இதில் என்ன விசேஷம் இருக்குது, இதில் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த காலத்துலலாம் செல்ஃபோன் வசதி, இன்டர்நெட்டு இதெல்லாம் கிடையாது. என்னுடைய குருநாதர் வாரியாருடைய அண்ணனாகப்பட்டவர் கடும் மன உளைச்சலில் ஆகி தன்னை மாய்த்து கொள்வதற்காக இது செவி வழி வரலாறு. இது மாய்த்து கொள்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்று ஒரு செய்தி திரு முருக கிருபானந்த வாரியாருக்கு வருது. இவரோ உபன்யாசத்தை ஆரம்பிக்க போகிறார். எங்கடா உட்கார்ந்துருக்கிறோன்னு பார்த்தா வயலூருக்கு முன்னாடி தான் இவர் உபதேசம் பண்ண உட்கார்ந்துருக்கிறார். அப்போ பார்த்தார், முருகனை மனமுருகி வெண்ணார். என் உடன் பிறந்த அண்ணனை நீ காப்பாற்றியானால் இன்னையிலிருந்து உன் திருநாமம் சொல்லாமல் ஒரு காலமும் ஆன்மீக உபதேசம். கிருபானந்த வாரியார் முருக பக்தர்னு தெரியும். முருகன் அவருக்கு எப்படி பக்தராக இருந்தார்னு உணர்த்துறது தான் அந்த வயலூர். என்ன சார் சொல்கிறீங்க, முருகன் அவர்? அம்மா, இவர் வேண்டிக்கிட்ட உடனே இவருக்காக இவர் உபன்யாசம் கெட்டு போயிடக்கூடாதேன்னு முருகன் வேலை பார்த்தானா வயலூர் முருகன். அப்போ அவருக்கு முருகப்பெருமான் பக்தர் அல்லவா? உடனே அங்கே அவங்க அண்ணன் எவ்விதமோ அந்த முருகனுடைய அருளால் காப்பாற்றப்பட்டார். அன்னையிலிருந்து தனது இறுதி நாட்கள் முடிக்க தன் உடன் பிறந்த அண்ணனை காப்பாற்றியனால் இன்றைக்கும் என் அப்பன் வயலூர் முருகப்பெருமான் என்று சொல்லியே ஆரம்பிப்பார். எப்பேற்பட்ட அந்த ஆன்மீக உபன்யாச திருமுருக கிருபானந்த வாரியார்னு பேர் அவருக்கு. கிருபானந்த வாரியார் பேசினார்னா அந்த இதிகாசத்தினுடைய நிகழ்வு நம்ம கண் முன்னாடியே இருக்கும். அப்பேற்பட்டவர். அவருக்கு உதவி செய்ய ஓடோடி வந்த வயலூர் முருகன், வீட்டில் அங்காளி பங்காளி சண்டை இருக்குது, விட்டு கொடுத்தாலும் கேட்டுக்க மாட்டேன்னு சொல்கிறவங்க, என் அண்ணன் குடும்பம் என் தம்பி குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, என் கூட பிறந்தவங்களா எல்லாத்தையும் பாவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இந்த வயலூர் முருகப்பெருமானை போய் வணங்கினா பங்காளி தோஷம் நீங்கும், அண்ணன் தம்பி ஒற்றுமை வலுப்பெறும். இது இரண்டாவது ஸ்தலம். மூன்றாவது ஸ்தலம், இதை குருஸ்தலம்னு கூட சொல்லலாம். ஏன்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறையே பூக்கக்கூடிய குறிஞ்சி பூ. அந்த குறிஞ்சி பூவும் மலை மேல் இருக்கக்கூடியது. அந்த மலையில இருந்து இன்னொரு பாதை வழியாக இறங்குனோம்னா இன்னொரு அவனுடைய பாதம் இருக்கக்கூடிய கோயில். சரி, சுற்றி வளைக்காமல் விஷயத்துக்கு வரேன். நம்ம குளிர் ஸ்தலமாக இருக்கக்கூடிய கொடைக்கானல். இந்த கொடைக்கானலில் இருக்கக்கூடிய முருகன் குறிஞ்சிமலை ஆண்டவர்னு பேர். அவருக்கு என்ன பேர்? ஆண்டவர், குறிஞ்சிமலை ஆண்டவர். இன்னும் நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா குறிஞ்சிமலை ஆண்டவர்னு போட்டிருப்பாங்க. ஒரு குளிர் ஸ்தலத்தில் மேலே இருக்கக்கூடிய முருகன் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இருக்கக்கூடிய குறிஞ்சி பூவை சூடிக்கிறோம். அப்போ என்ன அர்த்தம்னா 12 ஆண்டுகளுக்கு ஒருக்க அந்த பூ பூத்தாலும் குரு கடாட்சகம் இருந்தாலும் இல்லாட்டினாலும் எங்கள் அப்பா தாண்டா குரு, சிவபெருமான் தாண்டா குரு, அவனுக்கெல்லாம் நான் தாண்டா குருன்னு சொல்லி எப்பயுமே வாழ்க்கையில் என்னை வணங்குனீன்னா உனக்கு குளிர்ச்சியாக இன்பமயமான வாழ்க்கை உண்டு. கோபம் குரோதம், எனக்கு பிபியாக குறையில சார், கட்டும் கோபம் இருக்கிறவங்களாம் செல்ல வேண்டிய ஆலயம் குறிஞ்சி ஆண்டவர், கொடைக்கானல் மேலே இருக்கக்கூடிய குறிஞ்சி ஆண்டவர் ஸ்தலம். கூலாயிரம் அப்படியே பிபி ஃபுல்லாக குறைஞ்சிரும், ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட வேண்டியதில்லை.
அப்போது குளிர்ச்சியாக இருக்கக்கூடியது. இன்னொரு ஒரு அரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜாதகத்தில் குருபலம் வந்தால் தான் திருமணம் பண்ணணும். குருபலம் போயிடுச்சு, பண்ண முடியல, அக்கா தங்கச்சியை கட்டி கொடுக்கணும், அல்லது வேலை வாய்ப்பில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, அது பொருளாதாரம் சேர்க்கலை, அப்போ போனவனுக்கெல்லாம் திருமணம் நடக்கணும் அப்படின்னா ஜோசியர் வந்து பார்க்கணும் தெளிவாக. எல்லாரும் பார்க்குறாங்க. ஜோசியர்லாம் பார்த்தாலும் பொண்ணு வீட்டில் குருபலம் இருக்குதான்னு கேட்பாங்க. அந்த குருபலமே இல்லாமல் முடியணுமா, உனக்கு காலதாமத திருமணம் நடக்கக்கூடாதா, குறிஞ்சி ஆண்டவரை போய் பார்த்தா முடிஞ்சிடும். கடந்து பையன் நல்ல பையன் கொடுத்துருங்க அப்படின்னு அவரை அவங்களாவே கொடுக்க வச்சுருவாராம் அந்த குறிஞ்சி மலை ஆண்டவர். அது சரி சார், அங்கேருந்து ஒரு இன்னொரு மலைன்னு சொன்னீங்களே, அந்த மலைக்கு என்ன பேர் அப்படின்னா, இந்த குறிஞ்சி ஆண்டவர் மலையிலேருந்து கொடைக்கானல்ல இருந்து பழனிக்கு ஒரு பாதை போகுது. அந்த பாதையில் இறங்கி வரும் பொழுது தாண்டிக்குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த தாண்டிக்குடின்னு பேரை நம்ம சொன்னோம்னா ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய உணவு பதார்த்தத்தை சொன்னால் தான் இப்போ எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. முந்திலாம் ஆலயங்களையும் அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தையும் சொன்னால் தான் தெரியும். நானும் உங்களுக்கு சொல்கிறேன், தாண்டிக்குடி தேனே அப்படின்னா எத்தனை ஊரில் தேன் இருந்தாலும் தாண்டிக்குடி தேனுக்கு ஈடு இணையே கிடையாது. அவ்வளோ சுவையாக இங்கே கடந்து அந்த தாண்டிக்குடியில் தான் இந்த முருகன் தாண்டி குதித்த முருகனுடைய பாத சுவடு இன்னும் இருக்குது. அங்கே இங்கே இருந்து பழனிக்கு அவர் தாண்டி குதித்தனால தாண்டி குடி, அதாவது தாண்டி குதிங்கிறது தாண்டி குடி. முருகன் குடி கொண்டனால அது தாண்டி குடி, தாண்டி விட்டதால் அது தாண்டி குடி, இன்னும் தாண்டினாலும் முருகன் குடி கொண்டு இருக்கிறான்னு சொல்லக்கூடிய தாண்டி குடி. அப்போது இந்த விஷயம்லாம் எதற்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, வாழ்க்கையில் தத்தி தவறி நடக்காமல் என் பிள்ளையெல்லாம் இருக்குது சார், 3 வயசாச்சு 5 வயசாச்சுன்னு சொல்கிறவங்க, சில குழந்தைகளுக்கு காலில் வலுவு இல்லாமல் இருக்கிறது, சில பெரியவங்களுக்கு திடீரென்று கால்கள் சுணக்கம் ஏற்பட்டு வருது, காலில் செயல்திறன் இல்லாத இருக்கிறவங்களாம் தாண்டிக்குடி முருகனை போய் வணங்குனீங்கன்னா அவன் என்னோடு சேர்ந்து நீயும் வா தாண்டி குதிக்கலான்னு சொல்லி தனக்கு காலில் வலுவை கொடுக்கக்கூடிய அமைப்பை நான் கண்ணால் கண்டிருக்கிறேன். ஊர் பேருக்காகவும் உபன்யாசத்துக்காகவும் தாண்டி குடின்னு சொல்லலை. ஊரினுடைய கதை இங்கிருந்து பார்த்தா பழனிக்கு தாண்டி குதித்த கதையாக இருந்தாலும் நடக்க இயலாதவனையும் என் கந்த கடவுள் முருகன் நடக்க வைப்பான். அவன் இருக்கக்கூடிய இடம் தாண்டிக்குடி. தாண்டிக்குடி சென்றால் பாதத்தினால் ஏற்படக்கூடியது, காலில் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாம் நீங்கும்னு சொல்லி இன்னும் ஒவ்வொரு 15 நாளுக்கு ஒரு தடவை அரிய பெரிய 3 ஆலயங்களை உங்களிடம் வழங்க இருக்கிறேன்னு சொல்லி இந்த எல்லா முருகன் அறுபடை முருகனும் இந்த ஸ்தலங்களுக்கு சென்றாலும் இப்படி ஒவ்வொரு முருகன் கோயில்லையும் ஒவ்வொரு விசேஷம் இருக்குங்கிறத நம்ம சேனலில் மட்டுமே பகிர்ந்துக்க முடியும். மேலும் இது சம்பந்தமான விளக்கங்களோ அல்லது இதுக்கு எப்படி பூஜை புனஸ்காரம் தேவைப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய என் அலைபேசி நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். முறையான கட்டணம் செலுத்தி தெரிந்து கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.